அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திர திருநாள்ல மனசு முழுக்க சந்தோஷத்தோடையும் பூரிப்போடையும் தேவதைகளை பொறாமைப்படும் பேரழகியா பார்வதி மணப்பெண்ணா தயாராகி இருக்கிறாங்க. வண்ண வண்ண விளக்குகளாலும் வாசனை மிகுந்த மலர்களாலும் ஆடை ஆபரணங்கள் அணிந்த பெண்களாலும் கேளிக்கைகள் கூத்துகள் விளையாட்டுகள் நிறைந்த குழந்தைகளாலும் விழா கோலம் பூண்டது பர்வதராஜனுடைய மாளிகை. அதே போல மிகுந்த பெருமிதத்தோடு தேவாதி தேவர்களும் பூத கணங்களும் சப்த ரிஷிகளும் முனிவர்களும் புடைசூழ சிவபெருமான் இமயமலைக்கு மாப்பிள்ளையா வரார். பிரம்மதேவரே யாகம் வளர்த்த மகாவிஷ்ணுவே பார்வதிக்கு அண்ணனாக நிற்க மணமேடையில் வந்து அமர்ந்தார்கள் இறை தம்பதிகள். சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஆதாரமாக விளங்குவது பெண் சக்தி என்பதை உணர்த்தும் விதமாக ஊரும் உலகமும் போற்ற, உற்றோரும் பெற்றோரும் வாழ்த்த, கூடியிருந்தோர் மகிழ்ந்திருக்க அம்பிகையின் வடிவமான பார்வதியின் கழுத்திலே தாலி கட்டினாரு நம்முடைய எம்பெருமான் சிவபெருமான். உலகம் முழுக்க பூமழை பொழிந்தது. கூடியிருந்தோர் அனைவர் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. விருந்து உபசரிப்புகள் எல்லாம் தடபுடலாக நடந்தது. கோலாகலமாக நடந்து முடிந்தது அம்மையப்பன் திருமணம். திருமணம் முடிஞ்சதும் சிவன் பார்வதி தம்பதி கைலாய மலைக்கு போனாங்க. இதற்கிடையில உலகத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய அசுரன் ஒருவன் உருவாக இருக்கிறான். அவன் யாரு? அவன் எப்படி உருவானா? அவன் எப்படி உலக மக்களையும் தேவர்களையும் ஆட்டி படைச்சான்? அவனை அடக்குற சக்தி எது? இதையெல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். கந்த புராணம் என்பதே தாட்சாயனின் கல்யாணத்துல ஆரம்பிச்சு வள்ளி கல்யாணத்துல முடியறதுதான். இப்போ சிவன் பார்வதி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிதாங்க ஒவ்வொரு பதிவிலும் சுவாரஸ்யம் கலந்திருக்குது. அதனால தொடர்ந்து கதையை கேளுங்க. இனிதான் சூரபத்மனின் வருகை, எம்பெருமான் முருகப்பெருமானின் திரு அவதாரத்தை எல்லாம் பார்க்க போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.